அனைவருக்கும் வணக்கம். கருவூர்த்தேவர் பாடிய பன்னிரு திருமுறைகளுள் ஒன்பதாம் திருமுறையாக அமைந்த திருவிசைப்பா என்ற நூலிலிருந்து தஞ்சை இராசராசேச்சரம் என்ற பதிகத்திலே இருக்கக்கூடிய ஒரு நான்கு பாடல்களை மட்டும் இன்று நாம் அதனுடைய பொருளுடன் காணலாம். முதலாவது பாடல், உலகெலாம் தொழ வந்து எழுகதிர் பரிதி ஒன்று நூறாயிரம் கோடி என்பதாக தொடர்ந்து அமைகின்றது. இந்த பாடலின் பொருள், தஞ்சை இராசராசேச்சரம் அமைந்துள்ள இடம் கோட்டை பலவாக அழகு பொருந்தியதாக எழுநிலை மாடங்கள் அமைந்தவையாக இருக்கின்றன. பெரிய மலையின் மேலே வெண்மையான நிலவு தவழ்வது போல் கோட்டை மதில்களின் மேல் உள்ள மேடையில் வெள்ளித்தகடுகள் பதிக்கப்பட்டு அழகாக காட்சியளிக்கின்றன. இத்தகைய தஞ்சாவூரிலே எழுந்தருளிருக்கின்ற சிவபெருமானுக்கு உலகங்களெல்லாம் தொழுமாறு வந்து தோன்றுகின்ற நூறாயிரம் கோடி சூரியன்களின் ஒளியினை உடைய சூரியன் இருக்குமாயின் அதன் அளவாகிய ஒளியினை உடையதாக சிவனின் திருவுடம்பு ஆச்சரியமூட்டும்படி பேரழகினதாக விளங்குகின்றன என்பதாக கருவூர்த்தேவர் பாடுகிறார். உலகங்களிலே இருக்கக்கூடிய நூறாயிரம் கோடி சூரியன்கள் என்று அவர் சொல்வது என்னவென்றால், ஒருவேளை நூறாயிரம் கோடி சூரியன்கள் இருந்தால் அதனுடைய ஒளி எவ்வளவு இருக்குமோ அத்தனை ஒளியையும் தன்னுள் அடக்கியதாக சிவனின் திருவுடம்பு பிரகதீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய பெருவுடையாரின் திருவுடம்பு காட்சியளிக்கிறது என்பதாக கருவூர்த்தேவர் குறிப்பிடுகின்றார். இரண்டாவது பாடல், நெற்றியில் கண் என் கண்ணின் நின்றகலா என்பதாக தொடர்ந்து அமைகின்றது. பாடலின் பொருள், தஞ்சையில் உயர்ந்து எழுந்து செல்லும் அலைகளை உடைய வடவாற்றில் ஓடுகின்ற நீரை அதில் அமைந்த மதகில் வாழும் முதலைகள் வாரி எறிகின்ற நீரால் நிரம்பிய அகழிகளால் சூழப்பட்ட மதில்களை உடைய தஞ்சை ராஜராஜேஸ்வரத்தில் எம்பெருமானாகிய சிவபெருமான் வீற்றிருக்கின்றான். அப்படிப்பட்ட சிவபெருமானின் நெற்றிக்கண் என் கண்களை விட்டு அகலவில்லை. சிவனின் அழகிய சிலம்பின் ஒளி என் நெஞ்சினில் இடைவிடாது ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அழகிய திருவடியுடன் கூடிய திருவடிவம் அடியனுடைய குடி முழுவதையும் ஆள்வதற்கு அடியனிடம் புகுந்தன. என்னை விட்டு அந்த ஆச்சரியமூட்டத்தக்க அந்த திருவடி வெளியே செல்லவில்லை. இப்படி இருக்க சிவனின் உறவை தவிர வேறு உறவு எனக்கு வேண்டுமா, வேண்டாம் என்பதாக கருவூர் தேவர் பாடுகிறார். இந்த உலகத்திலே மிகச் சிறந்தது சிவனின் உறவு என்பதாக தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறார் கருவூர் தேவர். மூன்றாவது பாடல். எவரும் மாமறைகள் எவையும் வானவர்கள் ஈட்டமும் என்பதாக பாடல் தொடர்ந்து அமைகின்றது. பாடலின் பொருள்: உப்பை உடைய பெரிய கடல் போல பேரொலி கேட்கப்படும் பெரிய தெருக்களில் உலவும் பெரிய அரச யானைகளின் கூட்டம் ஏறும்படியான மலையைப் போல அமைந்த மதில்களால் சூழப்பட்ட தஞ்சை ராசராசேச்சரத்தில் தங்கியிருக்கும் சிவபெருமானை மக்கள் யாவரும் வேதங்களும் தேவர்களின் கூட்டமும் தாமரையில் வாழும் பிரம்மனும் திருமாலும் அறிய முடியாத பெருமை உடையவராக அந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் காட்சியளிக்கின்றார். அவர் வெப்பமுடைய நெருப்பு வடிவனராக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். எவராலும் அறிய முடியாத ஒரு பரம்பொருளாக எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பவராக தஞ்சை பெருவுடையான் காட்சியளிக்கின்றார். நான்காவது பாடல் தனிப்பெரும் தாமே முழுதுறப் பிறப்பின் என்பதாக தொடர்ந்து அமைகின்றது. அதனுடைய பொருள்: சுனையிலிருந்து வெளியாகி ஆழமான குளங்களில் தங்கிய நீரானது சந்தனம் பூசிய பெண்கள் குளித்ததால் கலங்கியது. மேலும் குளங்களில் உள்ள கழுநீர் பூக்கள் மிகுதியான நறுமணத்தை பரப்பும்படியான பெரிய மதில்கள் சூழ்ந்த தஞ்சை ராசராசேச்சரத்தில் சிவபெருமான் எங் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறார். பிறப்பாகிய தளிரானது இறப்பாகிய உதிர்நிலையை அடையும் போது மனம் கலங்கி சிவபெருமானை வணங்கி என்ன ஆகப் போகிறது? தொடக்க காலத்திலிருந்தே சிவனாரை உருகும் உள்ளத்தோடு வணங்க வேண்டும். அவ்வாறு வணங்கினால் இறுதி காலத்தில் யாரும் எப்படிப்பட்ட துன்பமும் இல்லாமல் ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழலாம் என்பதாக கருவூர் தேவர் இந்த பாடலிலே பதிவு செய்திருக்கின்றார். இந்த பாடல் மூலமாக கடவுளை பிறப்பிலிருந்து இறப்பு வரையிலான காலகட்டங்களில் இடைவிடாது துதித்து கொண்டே இருக்க வேண்டும். சாகின்ற நேரத்தில் கடவுளை வணங்கி அதனால் எந்த ஒரு செயலும் ஆகப் போவது இல்லை என்பதை இந்த பாடலிலே கருவூர் தேவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார். இவ்விதமாக நான்கு பாடல்கள் மட்டும் நமக்குரிய பாடப்பகுதியிலே இடம்பெற்றிருக்கின்றது. தஞ்சை ராசராசேச்சரம் என்ற தலைப்பிலே கருவூர் தேவர் இதனை பாடியிருக்கின்றார்.
கருவூர் தேவரின் மூலமாகத்தான் தஞ்சையில் இருக்கக்கூடிய அந்த பிரகதீஸ்வரர் ஆலயத்திலே சிவலிங்கமானது பிரதிஷ்டை செய்யப்பட்டது. சிவலிங்கத்தை ஆவுடையாருடன் சேர்ந்து பிரதிஷ்டை செய்ய ராஜராஜ சோழனுக்கு கருவூர் தேவர் உதவினார் என்று சொல்லுவார்கள். அது மட்டுமல்லாமல் தஞ்சையை அரசாட்சி செய்த சோழ மன்னன் முதலாம் ராஜராஜ சோழனின் குருவாகவும் விளங்கியவர் இந்த கருவூர் தேவர். பதினெண் சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய சித்தர்களினுடைய கூட்டங்களிலும் கருவூர் தேவர் சிறப்பிடம் பெற்றவராக திகழ்கின்றார். இத்தகு சிறப்பு வாய்ந்த கருவூர் தேவரின் பாடல்கள் பன்னிரு திருமுறைகளில் ஒன்பதாம் திருமுறையாக அமைந்த திருவிசைப்பா என்ற நூலிலே இடம்பெற்றிருக்கிறது. கருவூர் தேவரின் காலம் கிபி பத்தாம் நூற்றாண்டின் கடைசி என்றும் பதினொன்றாம் நூற்றாண்டின் முற்பகுதி என்றும் சொல்லப்படுகின்றது. மிக்க நன்றி.